ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான ஸ்தலம். கடந்த மகிமையில் நாம் பார்த்தது போல அதே கோத்தாமாசாய் பஞ்சமுக ஸ்ரீ ராகவேந்திர திருப்பீடத்திலிருந்து நான் பேசிட்டு இருக்கேன். பஞ்சமுக ஆஞ்சநேய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி திருப்பீடத்திலிருந்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். கடந்த பகுதியில் பார்த்தோன்னா மூணு பக்தர்களுடைய மகிமையை வந்து கேட்டு எல்லோரும் அந்த மகிமையை உணர்ந்திருப்பீர்கள். இந்த பகுதியில் பார்த்தோன்னா ராகவேந்திரரை நம்ம வந்து ஒரு வார்த்தையால் சொல்லுவாங்க. எனக்கு கூட அதிகாலையில் ஒரு வார்த்தை வந்து அதை நான் எழுதியிருந்தேன். மருத்துவமும் நீயே மருத்துவரும் நீயே அப்படின்னு சொல்லுவோம் ராகவேந்திரரை. எனக்கு கூட ஒரு அனுபவம் நடந்தது. என்னென்னா, எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது சமீபத்தில். ஏற்கனவே ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. அதன் பிறகு இப்பொழுது ஒரு கடந்த வருடம் இரண்டு ஆப்ரேஷன் ஒரே நேரத்தில் பண்ணாங்க. அப்பொழுது எனக்கு அந்த சர்ஜரிலாம் முடிஞ்சு அந்த பின்னெல்லாம் எடுத்து ஒரு பதினஞ்சு நாள் புண்ணு ஆறதுக்கெல்லாம் மருந்து தருவாங்க. அதன் பிறகு ரெண்டாவது சிட்டிங்கில் போகணும்னு சொல்லுவாங்க. அது தேவை இருக்காது, ஆனாலும் மருந்து இருந்தனால போகாண்டான்னு சொல்லுவாங்க. நான் போகலை. ஏன்னா அந்த நேரத்தில் ஆராதனை நடந்தது. போன வருடம் நான் மந்திராலயத்தில் இருந்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு தொலைபேசி வருகிறது. ஃபோனில் வந்து எடுக்கிறேன். மறுமுனையில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட நர்ஸு கூப்பிடுறாங்க நாகர்கோயிலிருந்து. நான் இருக்கிறது மந்திராலயத்தில் இருக்கேன். கூப்பிடும் பொழுது, சார் மணிகண்டன் சாரா அப்படின்னாங்க. ஆமாம் சார், உனக்கு உங்களுக்கு நாளைக்கு அப்பாயின்மெண்ட்டு டாக்டர்கிட்ட அப்படின்னாங்க. எதுக்குமா? இல்லைம்மா ஆப்ரேஷன் பண்ணியிருந்தீங்களா, செகண்ட் ஒப்பீனியன் வரணும்னு. இல்லைம்மா நான் பெரிய டாக்டர்கிட்ட தான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டேன். ஏன்னா நான் இருந்தது மந்திராலயம், மந்திராலயத்தில் இருக்கிறது நம்ம ராகவேந்திர சுவாமி. அவரை விட பெரிய மருத்துவர் யார் இருக்கும்? இல்லைம்மா நான் அங்கே இருக்கிறேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை. இன்னைக்கு வர நல்லா தான் இருக்குது. ராகவேந்திரர் வந்து செய்கிறாரு. இதே மாதிரி இங்கே ஒரு பக்தை, இந்த பக்தையும் இந்த கோத்தாமசாய் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ராகவேந்திர திருப்பீடத்துக்கு வந்து சேவைகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த சேவை செய்ததுனால தான் அவங்க அப்படி அவங்களுக்கு ஒரு மகிமை நடந்திருக்குன்னு சொல்ல மாட்டேன். அவங்க ராகவேந்திரர் மேலே தீவிர நம்பிக்கை வைத்தனால் அவங்களுடைய மகிமையில கேளுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி அவங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் வந்து செய்யலை. ஆனால் இவங்க மட்டும் ராகவேந்திர சுவாமி அந்த அளவுக்கு நம்புனாங்க. யார் வேணாலும் என்ன சொல்லிட்டு போட்டு, எங்கள் ஐயா இருக்கா, எங்கள் அப்பா இருக்கிறாரு, அவர் பார்த்துவிடான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொன்னார். கடைசியில் ஒரு குழந்தை மகிமை சொன்னாங்க பாருங்க. உண்மையிலே கண்ணீர் வந்து விட்டது. எப்படி ராகவேந்திரர் அத்தனையும் மாற்றி கொடுக்கிறார் என்பது இந்த மகிமை ஒரு சாட்சி. வாருங்கள், நீங்கள் அந்த மகிமையை கேளுங்கள், நீங்களும் ராகவேந்திரரை உணருங்கள். வாருங்கள், அந்த பெண்மணியை சந்திப்போம்.
வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சாந்தி. நம்ம கதை சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம், நிறைய அற்புதம். நேற்றுலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் கூட அவ்வளோ அற்புதம். நானே நினைப்பேன், உண்மையிலேயே நம்ம சாமிக்கிட்ட தான் வேண்டுறோமா, இல்லை நம்ம அப்பாவே வந்து ஒன்று ஒன்று கொடுக்குறாரான்னு. ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில், ரொம்ப சிரமப்பட்டு பிள்ளைங்க வளர்ந்து சொல்ல முடியாத அளவு. முப்பது வயசு பெரிய மகன், அவர் வந்து கல்யாணம் பண்ணல, அவரோட சூழ்நிலை சரியில்லை, சரியான இடத்துலையும் இல்லை, என்ன செய்கிறதுன்னு புரியல. அப்போ இங்கே வந்துட்ட பிறகு ஒரு மிரக்கல் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் அவரோட பெரிய ஃபோட்டோ ஒன்று வச்சு ஹஸ்பண்ட் இறந்த கையோட அதை நான் ஸ்டோர் ரூமில் வச்சுட்டேன். அவரையும் அந்த சரஸ்வதி அம்மாவையும் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா அந்த சொந்த வீட்டில் வந்து இருக்க இருக்கக்கூடாது. அதாவது வீட்டுக்காரர் இறந்த பிறகு அந்த வீட்லேயே நான் இருந்தால் நான் தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை வரும், அதனால் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரின்ட்டு அந்த வீட்டை விட்டு சேவா வீட்டுக்கு போயிட்டோம். போகும்போது அந்த படத்தை நான் கழட்டி வச்சது தான். அதோட பதினஞ்சு வருஷமாக ஸ்டோர் ரூமில் தான் இருந்துச்சு. அப்புறம் இங்கே லலிதான்றவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கு தான் திரும்பியும் ஒரு சேவா வீட்டுக்கு வந்தோம். அங்கே வந்தோடனே அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, லலிதா நீ சின்ன படமாக தான் முன்னுக்கு வச்சுருக்க, என்கிட்ட ராகவேந்திரா அப்பா இருக்கார், இந்த ராகவேந்திரா அப்பாவை நீ எடுத்துக்கிட்டியா, எடுத்து பூஜை செய்ய, நீ தான் நல்லா, ஏன்னா எனக்கு தோணுச்சு அது நல்லா சாமி கும்பிடுது, நல்லா அவரோட நினப்பிலே இருக்கிற பிள்ளை, கொடுக்குறதும் கொடுக்குறோம், ஒரு அவர் நல்ல பக்தியாக கும்பிட்றவங்க கையில் அது போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு கொடுத்துட்டேன் அவங்ககிட்ட. அப்போ அவங்க சொன்னாங்க, பரவாயில்லக்கா அப்பாவே என்னை தேடி வரேன், இத்தனை வருஷம் செஞ்சு என் வீட்டுக்கு தான் வரேன்னு சொல்லும்போது நான் எப்படி வேண்டான்றது, பரவாயில்ல கொடுங்கன்ட்டு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கொஞ்ச நாள் ஆச்சு, அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு. அஞ்சாறு மாதத்துக்கு பிறகு பாத பூஜை இங்கே வர போக எங்கே நிறைய மகிமை அப்படியே இருந்தேன்னு என்னோடய பாக்கியம் என் வீட்டுக்கு பாத பூஜை செய்ய ஐயா வரேன்னாரு. அப்போ அவங்க வீட்டில் மொதல் நாளும் என் வீ என் வீட்டில் ரெண்டாவது நாளும். அப்புறம் பூஜை செய்யும்போது அவர் நேரம் பாருங்கள், அவர் அன்றைக்கி படம் கொண்டு வரலை. அப்போ அவர் சொன்னார், லலிதா வீட்டில் படம் இருக்குது, அதை எடுத்து வச்சு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ லலிதா கொண்டாந்து அந்த ஃபோட்டோவை கொடுக்க போது சொன்னிச்சு, இது அக்காவோட ஃபோட்டோ தான், நான் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க எனக்கு கொடுத்தாங்க நான் தான் நான் வச்சுருக்கேன். ஆமாவா, சரி கொண்டு வா லலிதா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை செஞ்சார். பூஜைலாம் செஞ்சுட்டு அவர் வாய் முகூர்த்தம் என்ன சொன்னார், இல்லை லலிதா இதுக்கு மேலே இந்த ஃபோட்டோ நீ எடுத்துக்க வேண்டாம், இது அக்காக்கிட்டே திரும்பி கொடுத்துரு. அவர் அங்கே வந்தார். ஆனால் அவர் ஃபோட்டோ தான் வந்துச்சே தவிர அவர் இங்கே வரணுன்ற முடிவில் இருந்தனால திரும்பியும் என்கிட்டயே வந்துட்டார், இங்கேயே வந்துட்டார். இந்த பூஜை முடிஞ்சோடனே பரவாயில்ல இங்கேயே இருக்கட்டும். அந்த பாத பூஜை செஞ்ச பிறகு தான் எனக்கு ஒன்று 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 அவ்வளோ சிறப்பாக நடந்தது. பிள்ளைங்கள்லாம் மாறினாங்க, திருந்தினாங்க, குடும்பக்காரங்களாம் மாறினாங்க, எல்லாம் வாழ்க்கையில் படிப்படி படிப்படியாக சிறப்பாக வந்துச்சு. அப்போ மூத்தவருக்கு முப்பத்தோரு வயசாச்சு. கல்யாணம் ஏற்பாடு ரிஜிஸ்டர் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு, ஆனால் கல்யாணம் பண்ணலை. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணினோம். சும்மா சிம்பிளாக ஒரு கோயிலில் செய்யணும்னு நினச்சோம். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக, ஏன்னா அவரோட பத்திரிக்கையை ஐயா காலடியில் மொத மொத வச்சு இங்கேயே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இங்கேருந்து கொண்டு போய் தான் எல்லாருக்கும் கொடுத்து சும்மா வீட்டுக்குள்ளே தான் செஞ்சோம். அவ்வளோ சிறப்பாக செஞ்சோம். செஞ்சு கல்யாணம் செஞ்ச மறு மாதமே அவங்க மாசமாக இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க, முப்பது வயசுக்கு மேலே தெரியாது குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, தெரியாதா, மக்கள் எப்படி பேசுவாங்க.
மறு மாதமே மாசமாக இருந்தாங்க. மாசமாகி குழந்தாகி பிறக்கிற கட்டம் வந்துருச்சு. அங்கே போனோடனே ஃபெசிலிட்டிஸில் எல்லாம் செக் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. அவங்களோட ஆசை என்னமோ மருமகளுக்கு ஃபெசிலிட்டிஸில் தான் நான் போவேன், கவர்மெண்ட்டுக்கு நான் போக முடியாது அப்படின்னாங்க. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செக்கப் மூணு வாட்டி செக்கப் பண்ணாங்க. நாலாவது செக்கப்பில் என்ன சொல்லிட்டாங்க, பையனுக்கு வந்து பாதி மண்டை ஓடு இல்லை, குழந்தைக்கு வந்து இந்த பாதி முழு ஓடு இல்லை, பாதி ஓடு தான்மா இருக்குது, அதனால ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும். ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் வந்து இருபத்தோராயிரம் வெள்ளி வரும் எடுக்கிறதுக்கு பேபியை. அப்புறம் தனியாக பேபியை ஒவ்வொரு நாளும் வைக்கிறதுக்கு ஆயிரம் வெள்ளி வரும். அது ஒரு பத்து நாள் வைப்போம் அந்த ஓடெல்லாம் சரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த நேரம் பாருங்கள், நம்மக்கிட்ட பிஸ்னஸ் எல்லாம் லாக்டவுன் பிறகு எல்லாம் டவுன், பிள்ளைங்க எல்லாம் டவுன்னால சரியான மழை வேறு. மருமகளாக நான் என்ன சொல்லிட்டேன், அந்த டாக்டர்கிட்டயே சொன்னேன், என்னய்யா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம்மா நீங்கள் உடனே செய்யணும், உடனே செய்யணும், தாலியை தாயும் பிள்ளையும் பிரிக்க எடுத்து ஆகணும், இல்லைன்னா கை வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், மருமக எல்லாம் வெளியே அனுப்பிட்டு நான் போய் சொன்னேன், நான் அப்பாவை கும்பிட்றேன், நீங்கள் டாக்டரு தான், ஆனால் நான் சொல்கிறேன் அப்பாவோட அருளால் பிள்ளை நல்லா இருக்குது, இந்த பிள்ளைய நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பிறத வச்சு உங்ககிட்டயே நான் கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவாலாக உள்ளுக்கு அவர்கிட்டயே போய் பேசிட்டு வந்தேன். பேசிட்டு வந்துட்டு மருமகளுக்கு ஒரே கோபம், ஓ ஃபெசிலிட்டிஸில் இவ்வளோ காசு கேட்டாங்கன்னு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களேன்னு. கூட்டிகிட்டு ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு வரேன், மழையா விட மாட்டுது எங்களை ஹாஸ்பிட்டல் போவேன். இத்தனை வயசில் எனக்கு எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது, இத்தனை வயசில் ஜேபி ஹாஸ்பிட்டலில் வெள்ளம் ஏறினது அன்னைக்கு தான். நாங்கள் போப்போ சரியான வெள்ளம் அப்படியே தூக்கி பிடிச்சி தான் போனோம். போயிட்டு அங்கெல்லாம் செக் பண்ணணும். அவங்க நான் மருமகளை இப்படி கன்னத்தை பிடிச்சி சொல்கிறேன், கவலைப்படாதம்மா அப்பா இருக்காரு அப்படின்னு. அவங்க அப்படியே திருப்புறாங்க, நம்பல அவங்க. ஒரு டாக்டர் இப்படி சொல்லியும் மீறி கூட்டிகிட்டு போகிறாங்களே என்ன ஆக போதோ அப்படின்ற பயம். நான் பெருசுப்படுத்திக்கல, அவரு நம்மளை நம்பிட்டோம். ம மருமக கோவிச்சா என்ன, மவ கோவிச்சா என்ன, நான் கொண்டு போய் உன்னை சேர்த்து உன் பிள்ளைய உன் கையில் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படி சொல்லிட்டு அங்கே போயிட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. அந்த டாக்டர் கேட்குறாங்க, என்னம்மா பிரச்சனை, குழந்தை நல்லா இருக்குது, எதுக்கு நீங்கள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்க. நான் மருமகிட்ட சொன்னேன், நான் சொன்னேன் பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை நல்லா இருக்குன்னு அப்போ வரைக்கும் நம்பலை. சேர்த்து அவ்வளோ வெள்ளத்துலேயும் சேர்த்துட்டு மறுநாள் போகிறோம், பிள்ளைய பிறந்த வச்சு அழகாக ஆம்பளை பிள்ளைய கையில் வச்சுருக்காங்க. மண்டை ஓடும் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லை. இப்போ ரெண்டு வயசு நல்லா இருந்தாங்க. அப்புறம் சின்ன வாக்குவாதனால வீட்டிலேருந்து போயிட்டாங்க. ஏன்னா இந்த ஊர் ஒத்துக்கலைன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் இந்த வாழ்க்கையை கொடுத்தீங்க, குழந்தையும் கொடுத்தீங்க, இப்போ பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்கள சேர்க்குறது உங்கள் கையில். ஏன்னா எனக்கு வந்து கூட பிறந்தவங்க ஆறு பேர் எல்லாம் இறந்துட்டாங்க. அம்மா அப்பா அண்ணன் அக்கா எல்லாம் இறந்து ஒரே ஒரு அண்ணன் தான் இருக்கார். அப்போ நான் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன், எனக்கு எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் தான் எனக்கு ஒவ்வொன்றும் செய்யணும் அப்படி பிரார்த்தனை போட்டேன்.
போன வருஷம்லாம் நான் வேண்டிட்டு தான் போனேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும். ஏன்னா எந்த மாமியா எப்படியோ எனக்கு தெரியாது, எனக்கு மருமகளாக வந்து மக தான். அப்படி இருக்கும்போது அவங்க நல்லபடியாக வந்து சேரணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்காக அப்படியே நான் கிடக்கல. அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை, நான் உங்கள் மக உங்கள் காலடியில் வச்சுட்டேன், நீங்கள் எனக்கு பார்த்து கொடுங்கன்னு. இந்த இந்த பூஜை ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒன்றுமே நாங்கள் போய் பேசலை, சமாதானப்படுத்தலை, ஒன்றும் செய்யலை. இதோ வந்தாங்க, பே பேர பிள்ளைய கொண்டு வந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ரொம்ப தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தான் கிளம்பி போனாங்க, சேர்ந்துட்டாங்க. அது ஒன்றுங்களா. இன்னொன்று மக, அவங்களும் முப்பத்தேழு வயசில் கல்யாணம் பண்ணாங்க. முப்பத்தேழு வயசில் கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாமல் அவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன தகராறு, பிரிஞ்சு இருந்தாங்க. அப்போ பிரிஞ்சு இருந்த அந்த நேரத்துலையும் அவர்கிட்டயே சொல்லிட்டேன், எல்லாம் நீங்கள் தான் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. அப்புறங்க பிரிஞ்சு நான் அவர்கிட்ட பிரார்த்தனை அந்த போடணும், சொல்லணும். நம்ம சங்கதி வந்து அவங்ககிட்ட நம்ம சொல்லணும், பாப்பாட்ட சொல்கிற மாதிரி சொல்லணும். நம்ம இருந்தால் மகன் எப்போ தான் வாய் திறக்கிறா அப்படின்றது அந்த இதில் வந்து அவர் ரொம்ப கம்பீரமானவர். அவர்கிட்ட வந்து நம்ம அப்பா ஒரு அப்பான்னு சொல்கிறேன்ல, அந்த அப்பா கிட்ட பிள்ளை வந்து பிரச்சனையை சொல்லணும். சொன்னால் அழுகுற பிள்ளைக்கு தான் பால், அந்த மாதிரி. அப்போ எவ்வளோ நாள் இருந்துச்சு நான் சொன்னேன், என்னப்பா அத்தனை வருஷம் சென்று இருந்தாங்க, குழந்தை இல்லை, இப்போ திரும்பியும் வாய் வார்த்தைனால பெரிய சண்டைலாம் இல்லை, பிரிஞ்சு இருக்கிறாங்க. உங்கள் உங்கள் நீங்கள் தானே எல்லாம், உங்கள் பேர பிள்ளைங்க தானே, முன்ன பின்ன ஆனாலும் நீங்கள் தானே சரி சரி பண்ணணும், நீங்களே சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி முப்பதாவது நாள் ஒன்றும் பெரிய மாநாடெல்லாம் போடலை, சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த கை சொன்னேன், குழந்தை இல்லாதனால தானே அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம், ஒரு குழந்தைய நீங்கள் கொடுத்துட்டா சந்தோஷமாக இருப்பாங்களேன்னு எண்ணி மறு மாதமே மறு வருஷமே மக ஏழு வருஷம் ரெண்டு மாதமாக இருந்தாங்க. அதோட போச்சிங்களா பிரச்சனை. அங்கே அவங்க மாதமாக இருந்த பிறகு ரத்த கொதிப்புலாம் வந்து குழந்தைய வந்து ஏழு வருஷம் சென்று தங்கின பிள்ளையை ஏழே மாதத்தில் வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனாக்கா டாக்டர் கையை விரிச்சிட்டான், முடியாது, தாராத்திங்கி கூட இருக்குது, ரெண்டு உயிரில் ஒரு உயிர் தான் காப்பாற்ற முடியும், நல்லா ப்ரே பண்ணிக்கிங்க, நீங்கள் கொண்டாந்து விட்டுருங்கன்னு. அங்கே கணவனும் மனைவியும் அப்படி கதறாங்க. நான் ஒன்றுமே இது பண்ணிக்கல, நம்ம தான் அப்பா இருக்கிறையா அப்படின்ட்டு உள்ளுக்கு மக மருமகனும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நான் போய் தட்டி சொன்னேன், இப்போ என்ன நடந்து போச்சு, அவன் என்ன கடவுளா? கடவுள் இல்லை, அவர் செய்யறதுக்கு அவர்கிட்ட கடவுள் நமக்கு நியமித்து கொடுத்த ஒரு மனுஷன், அவ்வளோதான். ஆனால் கடவுள் அவரு எல்லாம் இறங்கி செய்வார், நீ கவலைப்படாத. இல்லைம்மா நான் பிள்ளை பக்கம் தகுதி இல்லை, இத்தனை வருஷம் சென்று இருந்தும் பாருங்க, நான் மட்டும்தான் பழைக்க முடியும், என் பிள்ளைங்க இப்படின்றாங்கன்னு சும்மா கடை அப்படி சொல்லிட்டு ஏசிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஒன்றரை மணி இருக்கும் டாக்டர் அந்த விஷயம்லாம் சொன்னது. ஒன்றரை மணிக்கு வீட்டில் கூட்டாளி இருந்தாங்க, விளக்கு போட்டு ராகவேந்திர அப்பாவுக்கு விளக்கு போட்டு நல்லா சாம்பிராணி போட்டு, நீ அங்கே வேண்டு நான் இங்கே வேண்டுறேன் அப்படின்னு.
பார்த்து வித்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு எங்கே எல்லாம் வந்துட்டு கோயிலெலாம் பிரார்த்தனை போட்டுட்டு வீட்டுக்கு போகிறோம். ஆம்பளை பையன் அவர் தான், அவர் தூக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க, அவர் தான் அந்த குழந்தை. ரெண்டு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். வந்து கடவுளோட பிள்ளை, அவர் கொண்டு வந்துடுவார், நீ வருத்தப்படாதேன்னு. இன்னைக்கு நானும் பார்க்குறேன், அவர் இங்கே வந்ததுலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவங்க வர வேணாம் பிள்ளைக்கு, ஏன்னா மூணு மாதம் வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னாங்க. அவருக்கு அந்த முடிஞ்ச கையோட இங்கே பூஜை நடந்தது, அதை வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நிறைய நிறைய சிறப்பு சொல்லணும்னா ஐயாவோட பெருமை எவ்வளையோ சொல்லலாம். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. சொல்லணும்னா பெரிய விஷயந்தான், ரெண்டு சொல்லியிருக்கேன். சொல்ல நிறைய சொல்லலாம், அது இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.